மஞ்சள் காமாலைக்கு வந்து இயற்கை முறையில ஒரு மருத்துவம் மேற்கொண்டதா சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு வந்து சீக்கிரமா அவரோட உள்ளுறுப்புகள் எல்லாம் செயலிழந்ததா சொல்றாங்க. அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
கரெக்ட். இது ஒரு முக்கியமான கேள்வி, எல்லா மக்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து காலங்காலமா தொன்று தொட்டு இருந்துட்டு வர்ற ஒரு மருத்துவம். இருந்தாலும் இப்ப வந்து நம்ம எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்னைக்கு நாங்க இங்கிலீஷ் மருத்துவத்துல ஒரு மருந்து எழுதி கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்ம கைக்கு வந்து நம்ம எடுத்து வாயில போடுறதுக்கு முன்னாடி லேப்ல லேப் ராட்ஸ், கினி பிக், அதுக்கப்புறம் மங்கீஸ், அதுக்கப்புறம் உடல் தகுதி உள்ள மனி மனிதர்கள் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் அதோட வேரியஸ் டோசஸ் வந்து டெஸ்ட் பண்ணி இந்த டோஸ் போட்டா இந்த எஃபெக்ட் வரும், இந்த டோஸ்க்கு மேல போச்சுன்னா இந்த பிரச்சனை வரும். நம்ம தலைவலி காய்ச்சலுக்கு போடுற பேராசிட்டமால்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் இருக்கு. பட் இயற்கை மருத்துவத்துல இப்ப வந்து அந்த காலத்துல இயற்கை மருத்துவத்தை பாத்தீங்கன்னா அந்த ஒரு ராஜாவோட பையனா இருந்தா கூட அந்த இயற்கை இயற்கை மருத்துவரோட வீட்லயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க. பல வருஷ கணக்குல மாச கணக்குல அவங்க அங்க தங்கி அதுக்கப்புறம் வைத்தியம் பார்த்துட்டு வருவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாத்திரை போட்டா தலைவலி போகணும், கால் வலி போகணுங்கிறப்ப இயற்கை மருத்துவத்திலையும் அந்த மாதிரியான வேகமா செய்யக்கூடிய சில ரெஸ்பான்ஸ் வரக்கூடிய சில காரணிகளை ஆட் பண்றப்போ நம்ம லிவர், அதாவது நம்ம லிவர் வந்து நம்ம என்னெல்லாம் சாப்பிடுறோமோ அது எல்லாமே நம்ம லிவர் வழியா போகும். நம்ம உடம்புக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவை இல்லாததை வந்து லிவர் வெளியேற்றிரும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்து மூலமா சில காரணிகள் வந்து ஆல்ரெடி டேமேஜ் லிவருக்கு போய் சேர்றப்ப அந்த லிவரோட டேமேஜை அது வந்து அதிகப்படுத்தி படு படுத்தலாம். இது எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. எஸ்பெஷலி ஆல்ரெடி லிவர் பாதிப்பு இருந்து ஆல்ரெடி மஞ்சக்காமால வந்தவங்களுக்கு கொடுக்கறப்ப சில பேருக்கு இந்த மாதிரி அந்த லிவர் ஃபெயிலியரும் மத மத்த ஆர்கன் ஃபெயிலியரும் அதிகப்படியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.